ஃபு, ஃபு, எவ்வளோ நேரம் ஊத்திட்டு இருக்கோம், எரியுதா பாரு. சே, மனுஷன் உசுரை வாங்குது. குழம்பு டக்குன்னு கொதிச்சுட்டா கூட தூக்கி கொண்டே வச்சிடலாம். ஏன் தான் அப்படி கொதிக்காம கிடக்க தெரியல. என்னடி ஆயாது வெளியில சோறாக்கி குழம்பு வச்சுட்டு இருக்க? நீங்க அந்த கொல்லை பக்கம் தானே ஆக்குவியா? கொல்லை பக்கம் தான் ஆக்குவேன். என்னத்த செய்ய, சரி இப்படி வெளியில ஆக்கலாம் என்னதான். என்ன உனக்கு என்ன? உட்காரு வா. சரித்தே. இது என்னது குழம்பு? என்ன வெறும் கத்திரிக்காயில மட்டும் போட்டு வச்சிருக்க? புளி குழம்பா? ஆமாம், 20 ரூபா இருந்துச்சு. 20 ரூபாய்க்கு ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கினேன். குழம்பு வச்சுட்டா ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான். மேற்கொண்டு காசு இல்லை. இருந்தால் கூடால ஒரு உருளைக்கிழங்க வாங்கியிருக்கலாம். என்னமாவது போட்டு புளி குழம்ப கலக்கி வச்சுருந்துருக்கலாம். கத்திரிக்காய் மட்டும் தானே வாங்கினேன், அதனால தான் புளி குழம்பு அப்படியே வச்சுட்டேன். உட்காரட்டி. அப்படியே வந்தேன் உன் பேத்தியை பார்த்துட்டு போலான்னு. நல்ல கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிறா இல்லையா, அதான் கண்ணுக்குள்ளே இருந்துச்சு. அன்னைக்கு பார்த்து பேசுனதா, சரி பிள்ளைய பார்த்து பேசி சிரிச்சிட்டு போலாமேன்ட்டு வந்தேன். எங்கே ஆளுவ? அது என்னமோ ஆயா, நமக்கு தெரியாது. இப்படியே போன மாதிரி இருந்துச்சு. எங்க உன் வீட்டுக்கு வரலையா? அட ஆமா, பிள்ளை ஆனா தூக்கிட்டு வரலையா amutha? amutha மட்டும் தான் வந்தா. அட அதையும் கேட்குற, பக்கத்து வீட்டு புஷ்பா அந்த ஊர்ல இருந்து வந்துட்டா. அவளுக்கு என் மருமகளுக்கு சண்டைனா சண்டை சல்லி வரியுது. என்னத்த சொல்ல, ஒரே சண்டை. அது amutha வந்து தான் கொஞ்சம் பிரிச்சு விட்டா. இல்லைன்னா அடிச்சுட்டு கிடக்காளுவ. நமக்கே வெக்கமா இருக்கு, இப்படி அடிச்சுட்டு கிடப்பாளுவ. சே, என் மருமக ஒரு பஜாரியா இருப்பா போல. புஷ்பா அப்படி கிடையாது, அவ எப்பவும் நல்ல பிள்ளை தான். என் மருமகனால தான் சண்டையே வந்துச்சு பாத்துக்க. என்ன புஷ்பா ஊர்ல இருந்து வந்துட்டாளா? நீயே சொல்லு, அவ இல்லாம என்னமோ போல இருந்துச்சுல ஊரே. நல்ல பிள்ளை வந்துட்டாளா? ஆமா ஆமா, இங்கிட்டு வந்திருப்பா என்னை பார்க்க. ஆளை காணும். அதுக்குள்ளதான் எங்க வீட்டுக்காரி சண்டையை இழுத்துட்டாளே. அவ எங்கிட்டு வர? காலையிலே சண்டைம்மா. ஐயோ ஐயோ, ஒரே அழுக புஷ்பா, இப்படி பண்ற அப்படி பண்ற அப்படின்னுட்டு. நான் என்ன பண்றது, இவளுக்கு பேசுறதா அவளுக்கு பேசுறதா? அவளுக்கு பேசுறேன்னா இவ வீட்டில் நான் இருக்க முடியாது, அவ வீட்டுக்கு போடின்றுவா. நான் எவளுக்கும் பேசல. எல்லா வீட்லயும் இப்படிதான் இருக்காளுங்க. உன் வீட்டு மருமக மட்டுமா அப்படி? உனக்கு என்னப்பா, amutha எம்புட்டு நல்லவ. அவன் உன்னைய தாங்கவோ தாங்குன்னு தாங்குறா, உன்னை நல்லா வச்சுக்கிறா. அப்புறம் என்ன உனக்கு கவலை? amuthaல பத்திலாம் குறை சொன்னீன்னா உன் நாக்கு அழுகி போயிடாளி. வாயை மூடிட்டு எந்திரிச்சு ஓடி போயிரு ஓடி சொல்லிவிட்டேன். அங்கங்க நடக்கிறது உனக்கு என்னடி தெரியும்? வந்துட்டா பெருசா பேசுறதுக்கு. எங்க வீட்டுல நடக்கிறது எனக்கு தானே தெரியும். இந்த உங்க வீட்டுல நடக்கிறது என்ன பிரச்சனைன்னு எனக்கு என்ன தெரியும்? ஏன் amuthaவை குறை சொல்றியா? அதான் சொல்றேன்ல, amuthaவை குறை சொன்னீங்கன்னா உன் நாக்கு அழுகி போயிடும். ஆமா ஆமா ஓடி. இப்படிதான் ஊர்ல நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கி வச்சிருக்குது. அது அது எப்படியாப்பட்ட ஆளுன்னு எனக்கு தானே தெரியும். நீ ஒரு ஆளு, நீ ஒரு பொம்பளைன்ட்டு உன் வீட்டுக்கு வரேன் பாரு. நானு என்ன ஏன் செருப்பை கழட்டிட்டே அடிச்சுக்க, யார் வேணான்னா. சி, எவளோ நல்லா பேசுறவளும் இருக்காளுக. இவ ஒரு மூஞ்சி மொஹரையும் சுடு மூஞ்சி நாய். இவகிட்ட வாரேன் நாய் பேயின நடக்கிறது வேற. அத்தே எங்க போறியா? வாத்தா வாய் நிறைய அத்தைங்கிற உன்னையும் தான் பேசுறாளுக பாரு. இவளையெல்லாம் நல்லா இருப்பாளுகளா? ஏத்தே திட்டுறியே? யாரு திட்டுறிய?
உட்காருங்க தே. என் மகளை பார்க்க தானே வந்தியே? என் மகனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், வந்துட்டு ஓடுறிய. ஆமா அத்தா, 5 நிமிஷம் உட்காந்தது உன் வீட்டில் போதும். 5 நிமிஷம் உட்காந்ததுக்கே இவ்வளோ பேச்சு நான் வாங்கிட்டு போகிறேன். உன்னைய பற்றி தப்பாக பேசுகிறாளு, எனக்கு தேவையா? உன் மவளை அங்கிட்டு தூக்கியாந்தீங்கன்னா கொண்டா காமி, பார்த்துக்கிறேன். என்ன குழம்பு மணக்குது? அதான் உன் மாமியார் வச்சு வச்சிருக்கா, இதை புளி குழம்பு. சரசே சொல்லு, இப்போதான் சரசுன்னு கூப்பிடுவேன். உன்கிட்ட பேசுறேன் பாரு. நான் கோவரம் ரொம்ப கோச்சுக்கிறாத. தரே, நான் தனியாக ஆக்கியிருக்கேன் சோறு குழம்பு. அதை சொல்றதுக்கு தான் உன்னையே கூப்பிட்டேன். சொல்லிடு எல்லாருக்கிட்டையும். அதே தனியாக யாருக்கான் அது அதுக்கு மட்டும் சமைச்சிருக்கான்னு கேளுங்க. என்னடி உனக்கு மட்டுமா? சொன்னா புரியாது. தனியானா அப்புறம் யாருக்கு? எனக்கு மட்டும் தான் ஆக்கியிருக்கேன். அவங்க அவங்களுக்கெல்லாம் அவங்க ஆக்கிக்கட்டும். நான் யார் வீட்லேயும் இனி சோறு திங்கிறதா இல்லை. நான் ஏதோ ஒரு வேலை வீட்டுக்கு போயிட்டு நான் வாட்டுக்கு ஆக்கி சாப்பிட்டுக்கிறேன். ஆளு முகரைய பாரு. ஏ amutha, அவ ஆக்கி தின்னா தின்னு தொலைஞ்சிட்டு போறா. நீ உன் வேலையை பார்த்துட்டு உன் புருஷனுக்கும் உனக்கும் நீ ஆக்கிக்கத்தா. ஓ, சங்கதி அப்படி போகுதோ? சங்கதி எப்படி வேணாலும் போகும். இவகிட்ட வாயை கொடுக்காத, உனக்கு தான் மான மரியாதை போகும். தேவையா? நீ விட்டு தொலை. அது தனியாக ஆக்கி தின்னாலும் சரி, கூடி ஆக்கி தின்னாலும் சரி, எங்கிட்ட திங்கட்டும். வாயை கொடுத்து தொலையாது. நீங்க பேசாம இருங்கத்தே. ஊர்ல 4 பேர் எங்களை காரி துப்புறதுக்கு அந்த வேலை நடக்குது. சொல்லுங்கத்தே கேட்டு. ஊர்ல 4 பேர் காரி துப்பவான்னு கேட்டேன். பாக்குறவங்க மருமவ கொடுமைப்படுத்திட்டா போல, பாவம் அந்த கிழவி வயசான காலத்துல தனியாக ஆக்கி திங்குது அப்படின்னு 4 பேர் சொல்றதுக்கு அதுக்கு தானே இந்த வேலை நடக்குது. எல்லாம் தெரியாமையா இருக்கு? இங்க பாரு சரசி, சொல்லு. அப்படியெல்லாம் எந்த சிரிக்கையும் சொல்ல மாட்டாளுக. ஏன் சொல்ல போறாளுக? எதுக்கு சொல்ல போறாளுக? நானா விருப்பப்பட்டு தனியாக ஆக்கி திங்கிறேன். இவகளை நான் எங்கேயும் கெட்டவகன்னு யாருக்கிட்டையும் சொன்னவும் இல்லை, என்னைய இவக கொடுமைப்படுத்துறாங்கன்னு யாருக்கிட்டையும் நான் சொல்லவும் போறதில்லை. அவங்க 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 வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும். நான் வாட்டுக்கு என் பொழப்ப பார்த்துட்டு இருக்கிறேன். என்கிட்ட யாரும் பேசவும் தேவையில்ல, நானும் அவங்கக்கிட்ட பேசவும் போறதில்ல. அப்புறம் ஏன் இந்த வேலையா? எனக்கு ஒன்றா இருந்து பிடிக்கல, ஒன்றா சமைச்சு சாப்பிட பிடிக்கல, அதுதான் எனக்கு. வேற ஒன்றும் இல்லை. அவகிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. சொல்லிடுடி சரசு. இந்த வேற amutha, அவ தான் விளாவரையா சொல்றாள்ல அவளுக்கு பிடிக்கல அப்படின்னு. விட்டுரு, நீ எதுக்கு வம்புக்கு போற? பிடிக்கலன்னா விட்டுருமா. அது எப்படி அது எப்படி விட முடியும்? எங்களை என்ன பேசுவாங்க ஊருக்குள்ள? சொல்லு. இந்த amutha பிள்ளை போய் மயனை அம்மாவையும் பிரிச்சிருச்சு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு தான் கெட்ட பேரு, எனக்கு தான் கெட்ட பேரே. எல்லாரும் என்னதான் காரி துப்புவாவ, எனக்கு நல்லா தெரியும். ஏ துப்புனா துப்பட்டுண்டி, உனக்கு இதுல என்னடி பிரச்சனை? இவ தான் தனியாக்கி திங்கிறேங்கிறாள்ல, நீ ஏண்டி வம்புழுக்கிற? பாருங்க இப்ப. இல்லத்த, நான் இங்கனே தான் உட்காந்துருப்பேன். நான் இனி தனியாக ஆக்குறதெல்லாம் இல்லை. அவர் வரட்டும், ரெண்டில் ஒரு முடிவு. அப்படி நாங்கள் என்ன பேசணும், என்ன உன்னைய திட்டணும், இல்லை இல்லை ஒன்று என்ன தான் கொடுமைப்படுத்தணும், அடிச்சோமா பிடிச்சோமா என்ன பண்ணணும்? நீ எதுக்கு தேவையில்லாமல் வெளியில் தனியாக ஆக்கிக்கிட்டு இருக்க? எனக்கு அதுக்கு முதல்ல பதில் சொல்லணும் அத்தை. சரசத்தை கேட்டு சொல்லுங்க. இந்த மனசை வரட்டும், அவர்கிட்டயும் நான் கேட்டு என்னன்னு கேட்டுக்கிறேன். இல்லை சரசத்தை, 2 நாளாக இந்த குழந்தைய கூட தூக்கி என்னன்னு கொஞ்சல. அந்த பிள்ளை அழுதா கூட எனக்கு என்னன்னு கண்டுக்க கூட கிடையாது. அந்த அவங்க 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 வேலையை தான் பார்க்க அவ.
ஏன் என்னம்மா அந்த பிள்ளைய வச்சுட்டு அவ்வளோ வேலை பார்ப்பேன் சொல்லுங்க? என்னன்னு கண்டுக்கிறது இல்லை, என்னன்னு பார்க்கறது இல்லை. அந்த பிள்ளை என்ன நேரமும் தூக்கி வச்சுட்டே இருக்குது. ஏன்னா தூக்கி தூக்கி பழக்கியாச்சு. அப்பெல்லாம் நான் தூக்கி வச்சுக்கிறேம்மா தூக்கி வச்சுக்கிறேம்மான்னு தூக்கி வச்சுக்கிறது. இப்போ அந்த பிள்ளை பார்த்து பார்த்து ஏங்குது, தூக்குவாவலா தூக்குவாவலான்னு பார்க்குது. இப்போ அந்த பிள்ளைய கூட கண்டுக்கிறது இல்லை. அந்த பிள்ளை என்ன பாவம் பண்ணுச்சு? இல்லை அந்த பிள்ளை தான் உங்க கூட வந்து சண்டை போட்டுச்சா சொல்லுங்க? அதுக்காக தான் அந்த பிள்ளைய தூக்க மாட்டீங்களா? பிஞ்சு குழந்தை, அது மேலே உங்க தான் காட்டுறீங்களே. ஆ ஏண்டி அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு? அந்த பிள்ளைய நீ தூக்குறது இல்லையாம்ல? எனக்கு பிடிக்கல, நான் தூக்கல. அதை அவகிட்ட சொல்லணும்னு அவசியமும் இல்லை. இப்படியே இருந்துருவாங்களாமா? இப்படியே இந்த குழந்தைய தூக்காம போயிடுவாங்களாமா? அப்படியே இந்த பிள்ளை இல்லை முக்கியம் இல்லாமல் போயிடுச்சாமா? சொல்லுங்க அத்தை. ஏம்மா அதை அவ தான் சொல்லணும். எனக்கு என்ன நிற்கா பாரு. இந்த பிஞ்சு குழந்தை, அந்த பிள்ளை என்ன சிரிச்சிரிக்குது. எனக்கு அது சிரிச்சாலே அவ்வளோ பிடிக்குது. அந்த குழந்தைய கூட உனக்கு தூக்க மனசு வர மாட்டுதா? என்னதான் மனசே இருப்பியோ. ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்து உங்களை மரியாதை கொடுக்காம நான் பேசியிருந்தா கூட பரவாயில்ல. சரி அவரை தான் ஏதாவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல. சின்ன விஷயம் அதுக்கு போய் சரி நாங்களும் தான் கொடுத்துட்டோம்ல அதை செயினை நீங்களே வச்சுக்கோங்கன்னு. சரி நமக்கு கொடுத்துட்டாங்களேன்னு மனசரிங்கி எப்பவும் போல இருக்க தோணுதா? அது கிடையாது. பிடிக்கலன்னா பிடிக்கல தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு இப்போ தனியாக வேற சமையல் பண்ணிட்டு இருக்கிய. இது எந்த விதத்தில் நியாயம்? எத்தனை நாளைக்கு நீங்கள் தனியாக சமையல் பண்ணி சாப்பிட முடியும்? ஏதோ ஒரு வேலைக்கு போகிற அளவுக்கு சாப்பிட முடியும். வேற வேலைக்கு போகாமல் முடியாமல் கிடக்கிற அன்னைக்கு யார் பாப்பா? ஊரில் உள்ளவங்கள பார்ப்பாங்க வந்து உங்களுக்கு? நாங்கள் தானே பார்த்து ஆகணும். கேளுங்க சரஸ்வத்தை, கேட்டு சொல்லுங்க. ஆமாம், amutha கேட்குறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது. ஆமாடி, இப்போ வேலைக்கு போகிற அளவுக்கு நீ போகிற வரைக்கும் ஏதோ உன்னால் முடிஞ்சதை பாப்பா பண்ணுவ. அதுக்கப்புறம் உன்னால் வேலைக்கு போக முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ? எப்படி உழைச்சி சாப்பிடுவ? வீட்டில் சும்மா தானே படுத்து கிடக்கணும். அப்போ யார் உனக்கு சாப்பாடு பண்ணி கொடுப்பா? யார் உன்னை பார்த்துக்குவா? சொல்லுடி. என்ன எவளும் வந்து பார்க்க வேணாம். ஏன் நீ பார்த்துக்க மாட்டியா? சொல்லு, நீ பார்த்துக்க மாட்டியா? சரி இந்த கிழவி முடியாமல் கிடக்காளே போய் பார்த்துக்குவோன்னு பார்த்துக்க மாட்டியா? செத்து போயிட்டா அப்படியே வீட்டுக்குள்ளே போட்டு வச்சுக்க போறிய? எப்படியும் தூக்கி தானே இது பண்ணிடுவிய? அந்த மாதிரி கிடந்துட்டு போகிறேன். என்னை பார்க்கவும் வேணாம், சாப்பாடு கொடுக்கவும் வேணாம். ஏதாவது விஷ மருந்தை ஊற்றி கொல்ற சொல்லு. பேச்செல்லாம் நல்லா தான் பேசுவாங்க. ஆமாம் ஆமாம், உன் மாமியாருக்கா பேச தெரியுது. எப்படி பேசுகிறா பாரு. உங்ககிட்ட எல்லாம் மனசை பேச முடியுதா? மா amutha, அவள் ஆக்கி தின்ன தின்னு தொலைஞ்சிட்டு போறா. அவகிட்ட நீ சண்டைக்கு நின்னன்னு வையி, உனக்கு தான் பிரச்சனை. எதுக்கு வம்பு அவகிட்ட வாய் கொடுத்துட்டு என்னமோ பண்ணிக்கிட்டுன்ட்டு நீ உன் புருஷ பிள்ளையே பாரும்மா, போய் அவியலுக்கு சோறாக்கி போடு போ. நான் கூட உங்களை பாவம் பாவம் நினச்சேன். சரி பார்க்க பாவமாக இருக்கே, இவங்களுக்கு எதுவும் துரோகம் நினைக்கக்கூடாது, இவங்களை நல்லா பார்த்துக்கணும் வச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப நல்லா தான் நினைப்பேன். ஆனால் இப்போ தானே தெரியுது உங்கள் சுயரூபம் என்னன்னு. சரியான மோசமான ஆளாக இருந்திருப்பீங்க போலான்னு. ச்சே, வன்மத்தெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு வெளியில் நல்லவங்க மாதிரி நடித்து சிரிச்சிருக்கிய. இது எனக்கு தெரியாமல் நான் போய் இவ்வளோ நாளாக நம்பிட்டு இருந்திருக்கனே.
ஆனால் இப்போதான் உங்கள் சுயரூபம் தெரியுது. நீங்கள் எப்படிப்பட்ட ஆளு, நீங்கள் எதுக்கு மட்டும் தான் நினைப்பீங்க அப்படின்னு நல்லா தெரியுது. இவ்வளோ மோசமாக இருந்திருக்கிய. நான் தான் கிறுக்குச்சி, ஒன்றும் தெரியாமல் பாசத்துக்கு அடிமையாகி கிடக்கிறேன். ஆனால் இப்போ கூட சொல்கிறேன், இவ்வளோ நீங்கள் பண்ணியும் மனசு இறங்கவே இல்லை. பாவம் பாவம் வயசானவிய அப்படின்னு மட்டும் தான் என் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்க தவிர, இப்படி பண்ணுறாவிலே இவங்களை பார்க்க கூட கூடாது, இவங்க திரும்ப கூட கூடாது, இவங்க எப்படியோ பொக்கேட கெட்டு போட்டோன்னு அப்பெல்லாம் நான் நினைக்கவே இல்லை இப்போ கூட. ஏ போடி போடி, நீ என்ன நினைக்கவும் தேவையில்ல, நான் உன்னை நினைக்கவும் தேவையில்ல. உன் பிள்ளைய நான் தூக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஏ போடி, நீ ஒன்று என்னை பார்க்க வேணாம். எனக்கு என் பிள்ளை இருக்கா, என் பிள்ளை என்ன பார்த்துப்பா. ஓ, அவ்வளோ தைரியமோ? அப்போ அந்த தைரியத்தில் தான் பேசுறீங்களோ பிள்ளை வரும்னு. ம், ஆனால் அப்போ கூட இவ்வளோ பேசுகிறாளே இந்த amutha, இவ்வளோ இறங்கி வாராளே, இவ்வளோ ஏன் சமைச்சின்னு கேட்குறாளே, சரி போது விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு இப்போ கூட உங்களுக்கு கடைசியில் கூட தோணலை இல்லை? அதே எப்படி நீங்கள் தான் பிள்ளையை தூக்கலை, அஞ்சலை வந்த போய் அவளை தூக்கக்கூடாது சொன்ன ஆள் தானே நீங்கள். அவளை எங்கள் கூட பிரிச்சிடணும் அப்படின்னு நினச்ச ஆள் தானே நீங்கள். உங்களை பற்றி என்ன தெரியாது, என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனால் ஒன்று, உங்கள் பையன் வரட்டும், அப்புறம் என்னவா இருந்தாலும் முடிவு எடுத்துக்கலாம். வரட்டும் வரட்டும்டி, எவன் வேணாலும் வரட்டும். எவன் வந்தால் எனக்கு என்ன வந்துச்சு, வரட்டும், பார்த்துக்கலாம் பேசிக்கலாம். அப்படியே நாங்கள் ஒன்றும் பயந்து ஓடிட போகிறதில்ல.